வணக்கம் நேயர்களே. புகழ் பெருமை மட்டும்தான் ஒரு மனுஷனை நினைவில் வைக்கும். அது எந்த தொழிலானாலும் சரி, பிஸ்னஸ் மேன், விளையாட்டு வீரன், அரசியல்வாதி, நடிகர், யாரானாலும் புகழும் பெருமையும் இருக்கு வரை தாங்க மதிப்பு. அது இல்லைன்னா மதிப்பு கிடையாது. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, டாப் ஸ்டார் பிரசாந்தை பற்றி தான் பேச போகிறோம். விஜய், அஜித்து இவங்களுக்கு முன்னாடியே வெள்ளித்திரையில் வெற்றி படங்களை கொடுத்தவர். ரஜினி, கமல், விஜயகாந்த் பீக்கில் இருக்கும்போது இவர் படமும் வர ஆரம்பித்து தமிழ் ரசிகர்கள் யார் யாது பையன் சூப்பராக இருக்கான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பதினேழாவது வயசில் வைகாசி பிறந்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாடல் மற்றும் துரு துரு நடிப்பு மூலம் தமிழக ரசிகர்களை கவனிக்க வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் செம்பருத்தி அப்படிங்கிற நடிகை ரோஜா கூட நடித்து பாடல் பட்டி தொட்டியெல்லாம் போய் பிரசாந்த் பிரசாந்த் பிரசாந்த்னு பேச வச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா திருடா திருடான்னு ஒரு வெற்றி படம், அதில் நல்ல மிரட்டலாக நடிச்சிருந்தார், சாக்லேட் பாயா. நடிகர் பிரசாந்த் ஒரு மெச்சூரான ஒரு மெழுகு சிலைங்க. அது மாதிரி காட்டி எடு அடுத்த கட்டத்துக்கு அவரை எடுத்துகிட்டு போனவர் இயக்குனர் சங்கர். ஜீன்ஸ் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வந்த படம். ஜோடி உலக அழகி ஐஸ்வர்யா ராய். பிரசாந்த் ரெட்டை வேடத்தில் உலக அதிசயம் அத்தனையும் சினிமாவில். அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்ததே இல்லை. இவ்வளவு செலவு பண்ணி ஒரு படம் வந்ததும் கிடையாது. அதுதான் ஃபஸ்ட்டு ஜீன்ஸு படம். பிரசாந்த் தமிழ் சினிமாவில் டாப் ஸ்டார் ஆக்கின படம், நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு முதல் அவருக்கு வந்து ஏறுமுகம்தான். ஜீன்ஸுக்கு அப்புறம் கண்ணெதிரே தோன்றினால், ஜோடி, பார்த்தேன் ரசித்தேன், தமிழ் வின்னர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி அஞ்சில் லண்டன். அது அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் தாங்க அந்த மனுஷனை காணவே காணும். ஒருவர் வாழ்க்கையில் திருமணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கையில் குழப்பம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழப்பம் தீர ஒரு ஆயுள் ஆகுமா, ஒரு ஆயுள் முடிஞ்சு போயிடும், குழப்பம் தீராது. இந்த காலகட்டம் நம்ம அன்றாட வாழ்க்கையை மறக்கடிச்சிரும். அந்த சூழ்நிலை நம்ம பிரசாந்த் அவர்களுக்கும் வந்துச்சுங்க. அதை அவரை விட்டு வைக்கலை. அதுதான் பிரசாந்த் வாழ்க்கையில் நடந்த ஒரு துயரமான சம்பவமாகி போச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் விஜய், அஜித், விஷால், விக்ரம்னு புதிய தலைமுறை நடிகர்கள் வந்து அடித்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதனால் பிரசாந்த் இருக்கிற இடம் தெரியாமல் ஜீரோ ஆகிட்டார்.
காலப்போக்கில் மக்களும் மறந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த பேரும் புகழும் இருந்தால் தானே, இல்லைன்னா மறந்துடுவாங்க மக்கள். காலப்போக்கில் மறந்த உடனே திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்தகன் மூலம் என்ட்ரி கொடுத்தாருங்க. படம் வந்ததும் தெரியலை, போனதும் தெரியலை. அவரோட தந்தை நடிப்பு புகழ்பெற்ற மலையுருமம்பட்டியான் வெற்றி படம் கொடுத்தவர். தன் மகனை வச்சு மலையுருமம்பட்டியான் டூ வெளியிடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த படமும் வந்து சரியாக போகலை. நடிகர் பிரசாந்த் பற்றிய ஒரு சுவையான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜீன்ஸு திரைப்படம் முத இவருக்கு வரலையாம், தல அஜித்துக்கு போயிருக்கு, அவர் அது வேண்டான்ட்டார். அப்புறம் அப்பாஸுக்கு போயிருக்கு, அவரும் வேண்டான்ட்டார். அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்திருக்கு. ஆனால் இவருக்கு வந்து அந்த படத்தை அந்த வாய்ப்பு மூலம் இவர் டாப் ஸ்டார் ஆகிடுச்சு, ஆக்கிட்டு அந்த படம் போச்சு. அப்போ கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தினா நல்லதுங்க. அந்த கிடைச்ச வாய்ப்பை விட்டுறக்கூடாது. கடைசி வரைக்கும் அந்த வாலை பிடிச்சிக்கிட்டே போகணும். புலிவால் மாதிரி தான் புகழுங்கிறது. அதை விட்டுட்டோம்னா அது ஓடி போயிடும். பொதுவாக எந்த துறைனாலும் வெற்றி தோல்வி சகஜம். ஆனால் நம்ம இடத்த விட்டு காணாமல் போயிடக்கூடாது. அப்படி காணாமல் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, மக்கள் நம்மளை மறந்துடுவாங்க. மீண்டும் அந்த இடத்த பிடிக்க முடியாது. இது பிரசாந்த் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம். பீக்கில் இருந்த மார்க்கெட்டு டவுன் ஆகி மீண்டும் பீக்குக்கு வந்த நடிகர்களை பற்றி நம்ம நாளைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம், சுற்றிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி எனக்கு, நாளைக்கு உனக்கு. அதை முறையாக பயன்படுத்திக்கிறவன் தான் வெற்றியாளர். அந்த சூட்சமம், அந்த கணக்கோட சூத்திரம் தெரிஞ்சவன் தான் ஒரு சாணக்கியன்னு சொல்லலாங்க. அவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவங்க. ஆகையால் நம்ம நாளைக்கு யார் மீ வெற்றியை தவற விட்டுட்டு இருந்தாலும் அந்த இடத்த விடாமல் தொடர்ந்து கடைப்பிடிச்சு தன்னோட கடமையை செஞ்சுக்கிட்டே வந்ததால் எப்படி வெற்றி அடைஞ்சாங்க, மீண்டும் எப்படி அந்த வாய்ப்பை பிடிச்சாங்கங்கிறத பற்றி நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.